நாம் இது போன்ற ஒரு விஷயத்தை முன்பே பார்த்திருப்போம். அதாவது ஒரு படத்தை தேர்வு செய்வதன் மூலம், ஒருவரின் விருப்ப இலைகள் தேர்வு மூலம் ஒருவரது குணாதிசயங்கள், பண்புகள் எப்படி இருக்கும் என பார்க்கலாம். இது 100% இல்லை எனிலும் பெரும்பாலும் இவை ஒத்துப்போக வாய்ப்புகள் உள்ளன. அந்த வகையில் ஒருவர் தங்கள் பேக்கை மாட்டும் ஸ்டைலை வைத்து அவர்கள் மத்தியில் காணப்படும் சில பொதுவான பண்புகள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதுகில். நீங்கள் முதுகில் BAG மாட்டும் பழக்கம் இருப்பவராக இருந்தால் எப்போதும் எல்லா தருணத்திலும் பயணிக்க ரெடியாக இருக்கும் ஆள் நீங்கள். நீங்கள் மற்றவர்கள் விருப்பத்தை கருத்தில் கொள்ளும் நபராக இருப்பீர்கள். மற்றவர்கள் உங்களை அதிகம் விரும்புவார்கள். அடுத்ததாக கையில். பேக்கை கையில் எடுத்துச் செல்லும் பழக்கம் இருக்கும் நபராக இருந்தால் எந்த விஷயமாக இருந்தாலும் அதை உங்கள் கண்ட்ரோலில் வைத்துக் கொள்ள விரும்புவீர்கள். இதுதான் உங்கள் குறியாக இருக்கும். நீங்கள் எதையும் தெளிவாக கூறிவிட வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஒருவரை பற்றிய உண்மையை அவரிடம் துணிவாக கூறிவிடும் குணம் கொண்டவர் நீங்கள். உங்கள் நம்பிக்கைதான் உங்கள் பலம். அடுத்ததாக ஒரு பக்கமாக. பேக்கை ஒரு பக்கமாக தோளில் மாட்டும் பழக்கம் உள்ளவராக இருந்தால் அதிகம் புத்தகம் வாசிக்கும் பழக்கம் உங்களுக்கு இருக்கும். படிப்பது மட்டுமின்றி அதை அதிக நேரம் கற்பனை செய்தும் பார்ப்பவர்கள். மிகவும் சாதுரியமானவர்கள். எப்போதும் கவனமுடன் இருப்பீர்கள். அடுத்தது சைடாக. உங்களிடம் இருந்து எந்த ஒரு பொருளையும் திருட முடியாது. நீங்கள் அதிக பந்தா காட்டும் நபராக இருக்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் தாராள மனதும் கொண்டவர். உங்கள் தாராள மனதை வைத்தே சிலர் உங்களை ஏமாற்றலாம். எனவே கவனமாக இருங்கள். இறுதியாக முன்புறமாக. பேக்கை முன்புறமாக மாட்டும் நபராக இருந்தால் நீங்கள் எதுவாக இருந்தாலும் சுட்டி காட்டும் பண்பு உடையவர்கள். இவர்களது கற்பனை தெளிவாக இருக்கும். தங்களிடம் இருப்பவற்றை இழந்துவிடக்கூடாது என்பதை தாண்டி அவற்றை எப்படி பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற திட்டமிடலுடன் இருப்பார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.